நீ அன்னைக்கு ரயில்வே கேட்ல அத்த ராத்திரில அத்து விட்டு போனனாலதான் எனக்கு இந்த நிலைமை. செஞ்ச பாவத்துக்கு நீ பரிகாரம் செய்யணும்னு நினைச்சினா டாக்டர் சர்டிபிகேட் வாங்கி சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் கொடுத்து ஏட்டையா பாடி கண்டிஷன் நல்லா இருக்கு, அவர் பதவி ஏத்தவன ஏட்டையா தொழில சீரும் சிறப்புமா செம்மையா வந்து செய்வாரான்னு போய் சொல்லு. இதுதான் நீ எனக்கு செய்யற கைமாறு.
ஆகட்டும்.
பிச்சு விடுவேன்.
சார், இந்த ஆள் என்ன உங்களுக்கு தெரிஞ்சவரா?
ஆமா.
தயவு செஞ்சு நீங்க போகும்போது இந்த ஆளு கூடவே கூட்டிட்டு போயிடுங்க.
ஏமா?
பாவம், நேத்து இந்த பெரியவர் வச்சிருந்த பிரெட்ட புடுங்கி திங்கிறேன்னு அவர் மேல விழுந்து நசுக்கி கொலை பண்ண பாத்திருக்காரு. கொலகார பாவி.
சீப்பா.
குத்துனா
ஏன்யா?
சும்மா.
ஆமாப்பா, இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
இது கூட பரவாயில்லைங்க, பச்சை குழந்தை குடிக்கிற பாலை இந்த படுபாவி பையன் ஃபீடிங் பாட்டிலோட புடுங்கி குடிச்சிட்டாங்க. என் குழந்தை ராத்திரி எல்லாம் பாலு பாலுன்னு அழுதுகிட்டே இருந்துச்சுங்க. ஆனா இவன் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான், பிச்சைக்கார பையன்.
டேய், சும்மா இருக்க மாட்டேங்க.